ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பாலாஜி ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்பெஷல் இந்த ஹாஸ்பிட்டலில் அப்படின்னா, நம்ம ஒரு இன்ஜுரிஸோ இல்லை சிக்கோ எதாவது வந்துட்டால் நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறோன்ற ஸ்டேஜில் நம்ம இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுமான்னு தான் நம்ம செக் பண்ணுவோம். அந்த இன்சூரன்ஸ் மூலயமா எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே பாதி, அதாவது சம் பர்சன்டேஜ் மட்டும்தான் எலிஜிபிள் பண்ணுவாங்க. For example fifty percentage, twenty percentage amount கட்ட வேண்டியதில் பாதி நம்ம கேஷாக தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் என்ன ஃபெசிலிட்டினா ஃபுல் இன்சூரன்ஸுமே கிளைம் ஆகுது. என்ஹெச்ஐஎஸ் கார்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ரூபா செலவு இல்லாமல் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதை நான் ஒன்றே கால் லட்சத்துக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்து தான் இந்த ப்ரூஃபை சொல்கிறேன். Not only government card, எல்லா ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கார்டுமே இங்கே எலிஜிபிள். உங்களுக்கு யாராவது இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிய வேணும்னா நான் ஒரு காண்டாக்ட் நம்பருக்கு தரேன். இந்த சாருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா தேவான்ற நேமுக்கு அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சொல்லுவாங்க. இதான்டா காண்டாக்ட் நம்பர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.